ஷுஷோ ஷுஷோ.
Oh no!
ஏய் சீ, வைடி போ.
அம்மா, இங்க விழுப்புரம் நீ பார்த்த?
ஏய் முக்கியமான கட்டண்டி, வைடி.
அம்மா, இங்க வாமா, இங்க பாருமா.
ஏய் வைடி, விளம்பரத்துக்கு மாத்துடி. ஏய் நீ அந்த ஹாஸ்பட்டாஸை ஆன் பண்ணோம்னா டிவியில் படம் போடலாம்லடி. ஆ ஹாட் பாக்ஸா?
ஹாட்ஸ்பாட்.
ஹாட் பாக்ஸா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
உனக்கு யார் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தா? பாரு,
ஏன் என்னாச்சு?
தண்டை பல்லு போட்டு வச்சிருக்கிற. நானா தண்டமா?
தண்டபால்னு போட்டு வச்சிருக்கேனா?
ஆ.
அது பேரு கூட தண்டபாணி.
ஷுஷோ ஷுஷோ. ஓ
எவ்வளவு சவுண்டுமா வைப்ப?
ச்சே.
Oh no!
ஏய் சீ, இந்தாடி. ஏய் இது ஒரு வைடி போ.
என்னம்மா? அம்மா, இங்க விழுப்புரம் நீ பார்த்த?
ஏய் முக்கியமான கட்டண்டி, வைடி.
அம்மா, இங்க வாமா, இங்க பாருமா.
ஏய் வைடி, விளம்பரத்துக்கு மாத்துடி.
முடியாதுமா, அங்க பாரு, அதர்வா ஒரு படம் போடுறேன்.
சி, நான் ஏன் தான் இந்த மாதிரி பண்ணி தொலைறாலும் தெரியல. ஒரு நிம்மதியாக ஒரு சீரியல் கூட பார்க்க முடிய மாட்டேங்குது. ஏய் அந்த அமிதாப் பச்சனை போடுறி,
எது
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
அமிதாப் பச்சன் படத்தை போடு.
அமிர்தா, அது இப்பதான் தையல் தைச்ச, இப்ப அமிர்தாஜன் தையல் வேணுமா உனக்கு?
ஏய் சி, அவர் அமிதாப் பச்சனை போடுறி. ஏன் அந்த அமிர்தாஜன் படத்தை போடுறி.
மா, அந்த படத்துக்குலாம் ரீசார்ஜ் பண்ணணும், நெட் இல்லம்மா.
ஏய் அந்த ஹாஸ்பட்டாஸை போட்டா டிவியில தெரியும்லடி.
எது?
ஏன் ஹாஸ்பட்டாஸை ஏத்துனேன்னா அந்த டிவியில படம் தெரியும்.
ஆட் பட்டாசுனா இம்மா, இப்ப தீபாவளியே முடிஞ்சு போய் பொங்கல் வர போதுமா? பட்டாசுல ஏற வயசாமா உனக்கு?
ஏய் சி, டிவியில அந்த போன்ல ஹாஸ்பட்டாஸை போடுறியா, அந்த படம் பார்க்கலாண்டி.
போன் எங்க பட்டாசு விக்கிறான்? ஓ, ஆன்லைன்ல பட்டாசு ஆர்டர் பண்ணவா?
ஏய் இந்த ஒரு வெறுப்பேத்தா சொல்லிட்டியாமா.
தீபாவளி கூட முடிஞ்சு போச்சே.
ஏய் நீ அந்த ஹாஸ்பட்டாஸை ஆன் பண்ணோம்னா டிவியில படம் போடலாம்லடி.
என்னம்மா? ஆட் ஸ்பாட்மா, அதுக்கு பேரு ஆட்ஸ் பட்டாசு கிடையாது, ஆட் ஸ்பாட்.
ஆ ஹாட் பாக்ஸா? ஹாட் பாக்ஸா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏய் போமா.
இந்த ஒரு ஏதோ ஒரு கழுதை நீ போடுறீ, நீ முதல்ல படத்தை போடுறீ.
ஹாட் ஸ்பாட், ஹாட் ஸ்பாட் கரெக்டா சொல்லு, வைக்கிறேன்.
ஹாஸ்பாட்ஸ் இந்த ஒரு மண்டே உடச்சு சொல்லிட்டாமா.
ஹாட் ஸ்பாட்.
ஹாஸ்பாட்ஸ்
இங்க வா, என்கிட்ட வா, கிட்ட வா, நிறைய சொல்லி தர வேண்டியதா இருக்குங்க, வா.
ஆ போ.
என்ன
பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்க.
அந்த காலத்துல நான் எஸ்எல்சி.
எஸ்எஸ்எல்சி தான் 10th தானே அது, அப்புறம் என்ன எஸ்எஸ்எல்சி
ஆ அந்த காலத்து எஸ்எல்சிடி அதெல்லாம் என்ன தெரியுமா? பிஏ பிஎல் எம்எஸ்சி எல்லாத்துக்கும் சமம் அது.
பிஎல்எஃப்?
இந்த ஒரு வாயை மூடி சொல்லிட்டேன், டென்ஷன் படுத்தாதாம்மா.
என்னமா குழப்புற நீ? போய் அவர் முன்னாடி போய் அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் சொல்லி பாரு, உன்னை கூப்பிட்டு வச்சு கட்டி புடிச்சு ஆஸ்கர் அவார்டே கொடுப்பாருமா.
சரி அந்த கதையெல்லாம் தெரிய தேவையில்லை, நீ போட அந்த படத்தை போட. அவர் அப்பவே அவர் ஹிந்தி சூப்பர் ஸ்டார் அவர்.
போமா. ஹிந்தி சூப்பர் ஸ்டார்.
ஆமா,
சரிம்மா, ஹிந்தி சூப்பர் ஸ்டார் தான்.
ஆ நம்ம தமிழ் சூப்பர் ஸ்டார் மாதிரி அவர் ஹிந்தியில சூப்பர் ஸ்டார்.
ஓகே ஓகே, தெலுங்குல சூப்பர் ஸ்டாரு
அந்த தேவையில்லை எனக்கு. ஆ, அவர் சிரஞ்சீவி தெரியும் எனக்கு.
சரிம்மா சரிம்மா, உனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாதுதான்.
ஆ சரி போடுறியே, அமிதாப் பச்சனை போடுறியே.
யாருமா உங்க வாத்தியாரு? கூப்பிட அவரை. இருக்காரோ இல்லையோ யாருக்கு தெரியும்?
இந்த ஒரு எங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் மாதிரிலாம் இப்போ யாரும் ஒருத்தரும் சொல்லி தர மாட்டாங்க தெரியுமா?
ஆமா, இப்ப எங்க உக்காந்துட்டு இருக்க?
ஆ
சும்மாதான் உட்காந்து தின்னு தின்னு பெருத்து போயிருக்க. வேலைக்கு போக வேண்டியதானே?
எச்சி வாய மூடு. அவர்கிட்ட படிச்ச அத்தனை பேர் நாசாவில் வேலை பார்க்குறாங்க.
நாசாலையா?
ஆ ஆ ஐயா ஆளப்பாரு.
எல்லா சயின்டிஸ்டா? நாசாவா? நாசமா போச்சு.
ஆ போச்சு அதான்.
இங்கிலீஷோட அந்த சோதனைய பாரு.
ஆ இந்த மாதிரி சொல்கிறத ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கிற.
உங்களுக்கு வீட்டுல வேலை இல்லையா? எதுக்கு வம்பாடிக்கிட்டு இருக்க?
ம்
நானே என்னைக்கு போனை வச்சுட்டு என்னைக்காவது தான் டிவி பாக்குறேன். ஆரம்பிச்சிட்டேன். அமிதாப் பச்சன் அம்மா வாயில வருது.
நீ மட்டும் எத்தனை தடவை அந்த ஹாஸ்பிட்டல் படத்தை ஏற்றி ஏற்றி பார்க்குறீங்க?
நெட்டுக்கா? அம்மா அது ஆன் பாட்டுமா. வெளிய போய் இங்கிலீஷ் பேசுறேன்னு சொல்லாத.
ஆ சிரிக்கிறாங்க.
தங்கிலீஷையும் சேர்த்து
ஆ எதையாவது உருப்படியாக ஒன்று பார்க்குறதே கிடையாது. யாருன்னு பாரு.
கதவு திற போமா.
ஏய் பா,
யாரே சொல்லுங்க அங்கிள்.
ஏம்மா எங்க உங்க அம்மா?
ஆ இதோ இங்கதான் உட்காந்துட்டு இருக்காங்க.
வாங்கண்ணே வாங்க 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 வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்க, உட்காருங்கண்ணே. என்ன?
நல்லா இருக்கியா? இல்லை இருக்கட்டும், நான் கீழே ஃபோனை வச்சுட்டேன், ஃபோனை கொடு.
ஆ ஆ
அது என்னென்னு எங்கே இருக்குன்னு தெரில, ரிங் ஆகுதான்னு பார்க்கலாம்.
அப்படியா?
எங்க அம்மா போன்ல பேலன்ஸ் இருக்காது, போனை கேட்க வந்துட்டீங்க.
சரி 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 சரி, இந்தாங்க இந்தாங்க, இருக்கு இருக்கு இருக்குண்ணே. சும்மா இருடியாம்மா.
ஏன் ஃபோன் பண்ணுறது என்ன குறைஞ்சா போடுறீங்க?
அப்படியே
சரிண்ணே சரிண்ணே சரி,
ஆ
பேலன்ஸ் போடவே தாகாதே.
நீங்கள் போட்டு பாட்டு எடுத்துட்டு வாங்க.
நான் பார்த்துட்டு வரேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, கவனமாக வைங்க, ஒரு இடத்துல வச்சு எடுங்க.
என்ன பண்ணுறது, ஞாபகம் மறதி.
சரிண்ணா, சீக்கிரம் வாங்க. ஆ
A few moments later.
இந்தா நீ ஆச்சு, உன் ஃபோன் ஆச்சு. வா.
என்ன அங்கிள்?
ஆ
என்னண்ணே என்னாச்சு?
என்ன பேர் போட்டு வச்சிருக்கிற? ஆ
என்ன உங்கள் பேரில் தானே இருக்குதுல்ல, உங்கள் நம்பரை போ.
பாரு, உனக்கு யார் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தா? பாரு, ஆ தண்டபால்னு போட்டு வச்சிருக்கிற.
ஏன் என்னாச்சு?
நானா தண்டமா? ஆ ஆ
தண்டபால்னு போட்டு வச்சிருக்கேண்ணா.
அது பேரு கூட தண்டபாணி.
அண்ணே உங்க பேர் தனபால் அண்ணன்னு போட்டு வச்சிருக்கேனே.
அங்கிள் எங்க அம்மாக்கு இங்கிலீஷ் தெரியாது.
நான் என்னத்த சொல்கிறது?
ஏய் ஒழுங்காயிருச்சுட்டியாம்மா.
தெரியலனாக்கா தமிழில் போடு. ஆ
எங்க அம்மாக்கு இங்கிலீஷ் தெரியாது.
இல்லை நீயாச்சும் போட்டு கொடுக்குறது.
எங்க அம்மா போனே குடுக்காத அங்கிள்.
ஏய் வாய் மூடு வாய் மூடு.
ம்
என்னண்ணே இந்த மாதிரி சொல்றீங்க நீங்க?
நல்லா பாருமா, இது
ஆ
இல்ல அங்கிள், அங்கிள் உங்களை வேணும்னு தான் சேவ் பண்ணாங்க.
உங்கள்கிட்ட ஃபோன் வாங்கினதா பெரிய விஷயம்.
நீங்க
ம்
ஏய் ஏய் ஒழுங்கா என்னடியம்மா, ஒழுங்கா இருந்துச்சுட்டேன்.
எப்பவுமே உங்களை தண்டம் தண்டம் தான் சொல்லுவாரு.
நான் தண்டத்துக்கு இங்கே இருக்கேன்னு சொல்கிறீங்க நீ.
அண்ணே இருங்கண்ணே. ஆமா ஆ
பாரு, பேரை பாரு. ம்
நிஜமா தெரிஞ்சுதான் சேவ் பண்ணாங்க.
என்னண்ணே
தண்டபால்னு போட்டிருக்கு பாரு.
இது தனபால் தானே?
உனக்கு தனபாலாக இருக்கலாம், மற்றவன் பார்த்தானாக்கா என்னை தண்டமாக நினச்சிருவான். ஏமா என்ன தவமா தவமா இருந்து எத்தனை கோயிலுக்கு போயிட்டு எங்கெங்கேயோ வேண்டுதல் பண்ணி அவன்லாம் மொட்டை கிட்ட போட்டு என்னை பெற்று வச்சுருக்காங்க. என் பேர் தனபால்னு பேர் வச்சாங்க, நீ தண்டபால்னு போட்டு வச்சிருக்கிற.
எங்க அம்மா
அண்ணே ஏய்
ம்
உங்களுக்கு தண்டான்னு வச்சிட்டாங்க
வாய் மூடுறி. அண்ணே அட இருனே, ஒரு
ஆமா.
ஒழுங்கா பேரை போடுறதா போடுங்க, இல்லாட்டினாக்கா இந்த போனே பண்ணாதீங்க. அது சரி, என் பொண்டாட்டி பேர் வந்து என்ன கோவிந்த மாலு வந்து வேற என்ன கூ கூ கூன்னு போட்டு வச்சிருக்கிற?
என்னன்னு இப்படி சொல்றீங்க நீங்க?
அது கோவிந்த மாலு தான் கூ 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 கூன்னு போட்டு வச்சிருக்கு. வாயிலே வரல, எனக்கு அசிங்கமாக இருக்குது. ம்
எங்க அம்மா அப்படிதான் அங்கிள்.
ஏய்
என்னதான் நீங்கள் படிச்சீங்களோ, எங்கே தான் இருந்தீங்களோ தெரியல,
நான் நல்லா படிச்சேன் தனபால் அங்கிள்.
அண்ணே சரி விடுண்ணே.
தேவையில்லையே இல்லை. ம் போமா, நீ ஆச்சு உன்
ஆமா ஒரு இங்கிலீஷ் முன்ன பொண்ணு ஆனா அப்படிதான்.
அங்கிள் இங்க
போனாச்சு. ம் தேவையில்லை.
ஏய்
பாருங்க, நீங்க தண்டம் தண்டம் எங்க அம்மா சொல்லிட்டே இருக்காங்க.
ஏய்
அங்கிள் மாதிரி தண்டமா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
அதுதான் தண்டபால்னு போட்டு வச்சிருக்காளா?
உதச்சுறியோ உன்னைய.
உண்மையா தெரிஞ்சுதான் சேவ் பண்ணாங்க.
ஏய் கம்முனிருடி.
மற்றவன் பார்த்தான்னு வச்சுக்க, இந்த ஃபோனை வாங்கி என்னை காரி துப்பிடுவான்.
எல்லாரும் தண்டம் அங்கிள் தண்டம் அங்கிள் கூப்பிடுவாங்க.
ம் ஆமாம்,
அண்ணே சரிண்ணே, நீங்க எதுவும் இது பண்ணிக்காதீங்க. ஒரு இங்கிலீஷ்ல ஒரு இதுல இந்த மாதிரி ஆயிரும்ண்ணே.
அங்கிள்
அந்த டி பதிலாக ஹச்சு போடுங்க, டிஹெச்.
அங்கிள் பாய் தண்டம் அங்கிள்,
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
உதச்சுரியோ உதச்சுரியோ உன்னைய.
பொண்ணாச்சு பொண்ணுகிட்டாச்சும் கற்றுக்க.
ஆ சி
என்ன பாய் தண்டமா? நான் என்ன பாய் தண்டமா நான்? ஏம்மா நீங்கள் ஒன்று போங்க.
ஏண்டி நீ ஆ எரியிற வீட்டுல நீ மேற்கொண்டு எண்ணெய் ஊத்துன மாதிரி இருக்குது.
தண்டம் பாய் அங்கிள். நான் அப்பவே சொன்னேன், இங்கிலீஷ் எங்க இருந்து கத்துக்கிட்ட, இங்கிலீஷ்னு பேர்ல கேவலமா பேசிக்கிட்டு இருக்க, தெரியல இப்படி இருக்கணும்.
இந்த பாரு ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டியாமா. ஆ
ஓகே, நான் மூடிக்கிட்டு தான் இருக்கேன் போடி.
நீ மூடு. ஆ அசிங்கப்படுத்துற அந்த கிழவே வந்து.